வணக்கம் நேர்களே. இன்று நாம் தற்பொழுது இலங்கை நிலவரம், இலங்கையில் தேர்தல் களம் சூடு பிடித்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில் தேர்தல் எப்பொழுது நடைபெறப் போகிறது, அதில் யார் யாரெல்லாம் போட்டியிடப் போகின்றார்கள் மற்றும் முக்கியமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு அல்லது தமிழ் கூட்டமைப்புகள் தனிய ஒரு வேட்பாளரை நியமிக்கப் போகின்றார்கள் என்றெல்லாம் கதைகள் இப்பொழுது பரவலாக பேசப்பட்டு வருகின்ற சூழ்நிலையில் எமது அன்புக்குரிய மூத்த ஊடகவியலாளர், நீண்ட கால அனுபவம், கிட்டத்தட்ட 30-35 வருட கால அனுபவம் உள்ள நிக்சன் எங்களோடு இருக்கின்றார். அவரோடு நாம் இலங்கை அரசியல் களம் தொடர்பாக பேசுவோம். வணக்கம் நிக்சன்.
வணக்கம் அனாஸ்.
நிக்சன், தற்பொழுது லண்டன்ல இருந்து பார்க்கும் பொழுது மிகவும் குழப்பமாக இருக்கிறது இலங்கையினுடைய அரசியல் களம் எவ்வாறு நடைபெற போகிறது என்பது. எனக்கு முதல்ல ஒரு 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 விளக்கத்தை தாருங்க, எவ்வாறான அரசியல் அங்கு இருக்கிறது தற்பொழுது?
இதனை நாங்கள் இரண்டு வகையாக பார்க்கலாம். ஒன்று சிங்கள கட்சிகளுடைய குழப்பங்கள், அடுத்தது தமிழ் முஸ்லீம் மலையக தமிழ் மக்களுடைய பிரச்சனை. முதலில் நாங்கள் சிங்கள கட்சிகளுடைய குழப்பம் என்று பார்க்கின்ற பொழுது இப்போது முன்னரை போல பிரதான தேசிய கட்சிகள் என்று இல்லை. ஐக்கிய கட்சிக்கு ஆசிரியமே இல்லை நாடாளுமன்றத்தில். ஒரே ஒரு தேசிய பட்டியல் ஆசிரியர், அவர் இப்போது ஜனாதிபதியாக இருக்கின்றார். இன்னொரு அதற்கு பதிலாக வந்திருக்கின்றார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அது 4 ஆக உடைந்து விட்டது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலிருந்து 2016ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அதுவும் இப்போது 2-3 பிளவுபட்டு விட்டது. ஆகவே எந்த ஒரு கட்சியும் இப்போது பெரும்பான்மையாகவோ அல்லது பலத்தோடு இல்லை. ஆகவே தேசிய கட்சி என்று சொல்ல முடியாது. ஆனால் மூன்றாவது சக்தியாக இருந்த ஜேவிபி தற்போது பலமடைந்து வருகின்றது. ஆனால் அந்த பலம் என்பது ஒரு வகையான தனித்துவமான சக்தி தான். ஆனால் அது ஆட்சிக்கு வரக்கூடிய அல்லது ஜனாதிபதியாக வரக்கூடிய அளவு வாக்குகளை கொண்டதாக நாங்கள் சொல்ல முடியாது. அது மிக தவறு. முகநூலிலே அல்லது சமூக ஊடகங்களில், குறிப்பாக ட்விட்டர் போன்ற ஊடகங்களிலே அது அப்படி மிகப்படுத்தப்படுகின்றது. ஆனால் இலங்கையுடைய தேர்தல் அரசியல் கட்சி வரலாறை பார்க்கின்ற பொழுது ஜேவிபிக்கு உடனடியாக அந்த இடம் கிடைப்பதற்குரிய வாய்ப்புகளிலே அதுக்கு இரண்டு காரணம் இருக்கு. ஒன்று, அது முன்னாள் இயக்கம், அடுத்தோடு ஒரு இயக்கமாக இருந்து கொண்டு அதுவும் சோசியலிச சமத்துவத்தை பேசிக்கொண்டு இயக்கமாக இருந்து கொண்டு இப்போது ஜனநாயக வழிக்கு வந்தாலும் இது மேற்கத்திய மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு ஆபத்தான ஒரு சக்தி என்ற கருத்து இருக்கிறது. ஆகவே அதன் பின்புலத்திலும் ஜேவிபி ஆட்சிக்கு வந்துவிடக் கூடாது என்பதில் அவர்கள் கவனமாக இருப்பார்கள். ஆக இந்த இரண்டு காரணங்கள் அடிப்படையில் மக்கள் அங்கே வாக்களிக்கக்கூடிய வாய்ப்பு மிக குறைவு. ஆனால் ஆதரவு இருக்கின்றது, அதிலே மாற்று கருத்து இல்லை.
ஆனா ஒரு விஷயம், அதான் நான் பல கார்ட்டூன்களை பார்த்தேன், கூட்டம் கூடுது ஜேவிபிக்கு, அனுரா பேசுறார், கூட்டம் கூடுது, ஆனால் வாக்குப்பட்டியை கவுக்கிற நேரம் அதுல ஒன்றுமே இல்லாமல் இருக்கு. பல நான் நினைக்கிறேன் சிங்கள ஊடகங்கள் இவ்வாறான செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. இந்த இடத்துல உண்மையில இலங்கையில தற்பொழுது அரசியல் மாற்றம் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கா? அரசியல்ல ஒரு ஸ்திரத்தன்மை வருமா? என்ன நிலைமை ஏற்படும்?
அரசியல் ஸ்திரத்தன்மை வரக்கூடிய வாய்ப்பு தென்படுகின்றது. ஆனால் எங்கே என்று சொன்னால் இவர்கள் ஏதோ ஒரு வழியிலே ஒற்றுமையாக வர வேண்டும். ஒன்றில் ரணிலும் சஜித்தும் ஒன்றாக சேர வேண்டும், அல்லது ஸ்ரீலங்கா புதிய பெரமுன ஒன்றாக இணைய வேண்டும், அல்லது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மீண்டும் பழைய கட்சியாக மாற வேண்டும். அது எல்லா சந்தர்ப்பங்களிலும் அரசியல் பலம், அந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ரென்த் வரக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஒரு நிலையற்ற அரசியல் தன்மை தான் இங்கே காணப்படுகின்றது. அநேகமாக நான் நினைக்கின்றேன், இதிலே பல தரப்புகள், வர்த்தக தரப்புகள் ஈடுபடுகின்றது. சஜித்தையும் ரணிலையும் உண்டாக்குவதற்கு அது தோல்வியடைந்த கட்டமாகத்தான் வந்துவிட்டது. மேற்குலக நாடுகளும் முயற்சி எடுத்தன, அதுவும் தோல்வியடைந்த கட்டமாகத்தான் இருக்கின்றது. ஆனாலும் கடைசி முயற்சியாக சில தரப்புகள் அங்கே ஈடுபடுவதை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இது எந்த அளவுக்கு சாத்தியமாகும் என்று இதுவரைக்கும் சொல்ல முடியாது. அதுவே ஸ்ரீலங்கா புதிய பெரமுனா கைவிடப்பட்ட கட்சியாக இருக்கிறது. அதுக்கு வாய்ப்புகள் மிக குறைவு. ஆனால் அது தன்னுடைய இருக்கின்ற அந்த அடிப்படை வாக்குகளை, அடிப்படை வாக்காளர்கள், அடிப்படை ஆதரவாளர்களை வைத்துக் கொண்டு தன்னை தக்க வைக்கக்கூடிய அளவுக்கு அது ஸ்திரப்படுத்துகின்றது. ஸ்ரீலங்கா சொந்த கட்சியை பொறுத்தவரையில் சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்க என்ன செய்கின்றார் என்றால் அந்த கட்சியை மீள தன் பக்கம் எடுத்து இன்னொரு 5 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த கட்சியை ஒரு தனித்துவமான கட்சியாக கொண்டு வருவதற்கு முயற்சிக்கிறார். ஆக இப்படியான இடர்பாடுகளுக்குள்ளே ஒரு ஸ்திரத்தன்மை இருப்பதாக சொல்ல முடியாது. அநேகமாக ஜனாதிபதி தேர்தலிலே 50.1 வாக்கு எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் குறையலாம். ஆனால் சில வழிகளிலே அது ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஆதரவாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது என்றால் தற்போதைய பொருளாதார நெருக்கடியை குறைத்து கொஞ்சம் மீட்சிக்கான ஒரு காரணமாக அவர் இருந்தவர் என்பது ஒன்று. இரண்டாவது, அவர் தந்திரசாலி, தந்திரோபாயமானவர். அத்தோடு சர்வதேச அரசியல் நுட்பங்களை நன்கு அறிந்து வைத்திருக்கின்ற ஒருவர், சர்வதேசம் விரும்பக்கூடிய ஒருவர், முரண்பாடுகளுக்கு அப்பால். ஆகவே அந்த அடிப்படையில் அந்த செல்வாக்கு என்று பார்க்கின்ற பொழுது அவர் மீண்டும் ஜனாதிபதியாக வரலாம் அல்லது வந்தால் என்ன என்ற அந்த அபிப்பிராயங்கள் மக்கள் மத்தியிலே காணப்படுகின்றன. இதுதான் தற்போதைய நிலை.
ஆனா இன்னும் ஒரு என்னன்னா, அரகலைக்கு பிறகு ஏற்படுகின்ற ஒரு தேர்தல். அடுத்த நிக்சன், தேர்தல் எப்ப வரும்?
அநேகமாக அக்டோபர் முதல் வாரத்தில் அறிவிக்கப்பட வேண்டும். முதல் சனிக்கிழமை அது வர வேண்டும். நம் தேதி அறிவிக்கப்படவில்லை. ஆனால் மாதம் அநேகமாக தீர்மானிக்கப்பட்டு விட்டது. என்றால் அரசியல் ஜாப்பின் பிரகாரம் இந்த டிசம்பருக்கு முன்னர் தேர்தல் நடத்தியே ஆக வேண்டும். ஆகவே ஆகஸ்ட் மாதம் பின்னர் அது அறிவிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அது தேதியாக அறிவிக்கப்படவில்லை.
சரி, இப்ப அரசியல் அரகலைக்கு பிறகு ஏற்பட்டிருக்கின்ற வருகின்ற தேர்தல், ஆகவே இதுல அந்த அரகலையினுடைய தாக்கம் இருக்குமா நிக்சன்?
அநேகமாக அது இருக்கின்றது, தொடர்ச்சியாக இருக்கின்றது. ராஜபக்சவுக்கு அது தெரியும். அநேகமாக நான் அறிந்த வரையில், உலக ரீதியாக நான் அறிந்த வரையில், மஹிந்த ராஜபக்ச ஒரு அனுபவசாலி, தன்னுடைய அரசியல் அனுபவங்களை கொண்ட ஒருவர். ஆகவே அவருக்கு நன்கு தெரிந்துவிட்டது இம்முறை ஜனாதிபதி தேர்தலிலே தங்கள் சார்பாக நிறுத்துகின்ற வேட்பாளர் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இல்லை என்பது அவருக்கு மனச்சாட்சிக்கு அது தெரியும். அதற்காகத்தான் அவர் ரணில் விக்ரமசிங்கவோடு இருக்கின்றார். ஆனால் வெளிப்படையாக இல்லை. வெளிப்படையாக இருந்தால் ரணில் விக்ரமசிங்கோட வெற்றியை அது பாதிக்கும், அது அவருக்கே தெரியும். ஆகவே என்ன செய்கின்றார் என்றால் ஸ்ரீலங்கா புதிய பெரமுனவை மீளவும் புதுப்பித்துக் கொண்டு அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் 2029 2030ஆம் ஆண்டு நடைபெறப் போகின்ற ஜனாதிபதி தேர்தலில் தன்னுடைய மகனை இறக்கக்கூடிய அளவுக்கு தயார்படுத்த போகின்றார். ஆகவே அப்படி ஒரு தயார்படுத்த செய்ய வேண்டுமாக இருந்தால் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருக்க வேண்டும். ஆகவே அவர் வெற்றி பெறக்கூடிய எல்லா ஏற்பாடையும் அவர் செய்கின்றார். நேரடியாக அல்ல, வெளிப்படையாக ரணில் விக்ரமசிங்கவுக்கு மஹிந்த ராஜபக்ச அல்லது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆதரவு என்றால் அது ரணில் விக்ரமசிங்கவுக்கு தோல்வியாக அமையும்.
ஆனாலும் அந்த மறைமுகமாக தெரியும் இவருடைய ஆதரவோடு தான்.
அடுத்தது ஆனா
சொல்லுங்கள்.
ஆனா எப்படியோ இப்ப ரணில் விக்ரமசிங்கருடைய ஆதரவு இல்லாமல் மஹிந்த ராஜபக்ஷ குடும்பம் தன்னுடைய அரசியலை தக்க வைத்துக் கொள்ள முடியாது என்ற ஒரு நிலைமை இப்பொழுது இருக்கிறது. ஏனெனில் அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், வழக்குகளிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும், இந்த பொருளாதார நெருக்கடிக்கு காரணமானவர்கள் என்ற குற்றச்சாட்டிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும், ஈஸ்டர் குண்டு தாக்குதல் குற்றவாளிகள் என்ற குற்றச்சாட்டிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும். அப்ப இந்த விஷயங்களுக்கு எல்லாம் கட்டாயம் ரணில் விக்ரமசிங்கனுடைய ஆதரவு மட்டும்தான் இப்பொழுது ஒரு பிடியாக இருக்கிறது இல்லையா?
இப்பின்னணியோடு தான் அவர் மறைமுகமாக செயல்படுகிறார். இது வெளிப்படையாக தெரிந்த ஒன்று. ஆகவே அங்கதான் நான் முன் சொன்ன அந்த பதில் ரணில் விக்ரமசிங்கக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கின்றது. என்றால் ராஜபக்ச பெரும்பான்மையாக வெல்ல முடியாது என்பது ஒன்று, ஆனால் அவருக்குரிய அடிப்படை வாக்குகள் அது மாறவில்லை. ஆகவே இந்த அடிப்படை வாக்குகளை ரணில் விக்ரமசிங்கவுக்கு மாற்றுவதற்கான உள்ளக வேலைகளில் ஈடுபடுகின்றார் என்பது பகிரங்கமாக தெரிகின்றது. இது சஜித் ராஜபக்சவுக்கும் புரிகின்றது நிலைமை. ஆனால் இங்கேதான் சஜித் பிரேமதாசா எப்படி வெல்ல போகின்றார் என்பது ஒரு கேள்வி இருக்கின்றது. என்றால் இவற்றை எல்லாம் உடைத்துக் கொண்டு சஜித் பிரேமதாசாவால் பிரச்சாரம் செய்யக்கூடிய அளவுக்கு எவ்வளவு ஆற்றல் இருக்குன்னு தெரியவில்லை. ஆனால் அவரோடு நிற்கின்றவர்கள் பலமானவர்கள். ஆனால் அவர்களோடு நிற்கின்ற சில உறுப்பினர்களையும் இறுதி நேரத்திலே தன் பக்கம் எடுக்கக்கூடிய அளவுக்கு ரணில் விக்ரமசிங்க பேரம் பேசிக் கொண்டிருக்கின்றார் என்றால் ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து தான் போனவர்கள். ஆகவே அது ஒரு பழமைவாத கட்சி. ஆகவே அந்த கட்சியை மீள அமைக்க வேண்டும் என்றால் அங்கே போய்த்தான் ஆக வேண்டும். அத்தோடு ரணில் விக்ரமசிங்க மீண்டும் ஜனாதிபதியாக வந்தால் சஜித்தோடு இருக்கின்றவர்களுக்கு எந்த காலம் அமைச்சு பதவி கிடைக்கப் போவது இல்லை. ஆகவே அவர்கள் ஐக்கிய கட்சியை புதுப்பிக்கின்றோம் என்று சொல்லிக்கொண்டு இறுதி நேரத்திலே ரணிலோடு இணையக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அப்படி இணைந்தால் சஜித் பிரேமதாசா நிலைமை கொஞ்சம் கேள்வியாக இருக்கும். அல்லது சஜித் பிரேமதாசா ஏதோ ஒரு காரணங்களை முன்வைத்துக் கொண்டு ரணிலோடு இணையக்கூடிய வாய்ப்பு வரலாம். இதுதான் தற்போதைய நிலைமை. ஆனால் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியோ அல்லது ஸ்ரீலங்கா புதின பெரமுனவோ இப்போதைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை.
அடுத்து என்ன தமிழ் பொது வேட்பாளர் என்ற பிரச்சனை என்னது? அது சாத்தியமா? அது ஏன் அப்படி ஒரு பிரச்சனை கதை வருது?
உங்களுக்கு தெரியும், இலங்கையுடைய அரசியல் ஜாப்பிலே தமிழர் ஒருவர் ஜனாதிபதியாக போட்டி போட்டு வெல்ல முடியாது, பிரதமராகவும் பதவி வைக்க முடியாது. இலங்கையுடைய அரசியல் ஜாப்பு நுட்பமானது. தமிழர்களோ முஸ்லீம்களோ ஜனாதிபதியாக பிரதமராக வர முடியாது என்று எழுத்திலே இல்லை. ஆனால் தேர்தல் முறைமை மூலம் அவர்கள் வர முடியாது. இது ஒரு நுட்பமான ஒரு காய்வட்டல், இது எல்லோருக்கும் தெரியும். அப்படி இருந்தும் ஒரு பொது வேட்பாளரை கொண்டு வருகின்றார்கள் என்றால் அந்த தேவை எங்கே வருகின்றது என்றால் அது இரண்டு காரணங்கள். ஒன்று, தமிழ் தேசிய கட்சிகள் மீதான வெறுப்பு. இரண்டாவது, யுத்தம் முடிந்து 15 ஆண்டுகள் நிறைவடைந்த பின்னரும் எந்த ஒரு தீர்வும் இல்லை என்பது. ஆகவே சிவில் சமூக அமைப்புகள் அதற்கான ஏற்பாட்டை செய்கின்றன. சிவில் சமூக அமைப்புகள் ஏற்பாட்டை செய்து ஒரு பொது கட்டமைப்பை உருவாக்கி அதன் மூலம் பொது வேட்பாளர் என்று அறிவித்து விட்டால் தமிழ் தேசிய கட்சிகள் தங்களோடு வர வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். நிச்சயமாக சாத்தியப்படலாம். ஆனால் எந்த அளவு தூரத்துக்கு பலமான பொது கட்டமைப்பை அமைக்கப் போகிறார்கள் என்பதிலே கேள்வி இருக்கின்றது. ஏனென்றால் நான் அறிந்த வரையில் தமிழ் தேசிய கட்சிகளிலே பலர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவதாக உறுதியளித்திருக்கிறார்கள், விக்னேசன் உள்ளிட்டவர்கள். ஆகவே இந்த சூழலிலே எப்படி பொது வேட்பாளரை கொண்டு வந்து செய்ய முடியும் என்ற கேள்வி இருக்கிறது. ஆனால் சிவில் சமூக அமைப்புகள் பலமாக வந்து பொது வேட்பாளரை நிறுத்தினால் சில வேளைகளிலே விரும்பியோ விரும்பாமலோ இவர்கள் அதற்கு ஆதரவு கொடுத்தாலும் ரணில் விக்ரமசிங்கவுக்கான பிரச்சாரத்தை வெளிப்படையாக செய்ய முடியாத நிலைமை ஏற்படலாம். ஆகவே இது ஒரு டஃப் கேம், பொறுத்து பார்க்கணும். அத்தோடு முஸ்லிம் சமூகமும் மலைய மக்களும் சேர்ந்து பொது வேட்பாளருக்கு வாக்களித்தாலும் தமிழர்கள் வர முடியாது. இப்போது ஒரு ஆலோசனை முன்வைக்கிறார்கள், தமிழரை பொது வேட்பாளராக நிறுத்திவிட்டு விருப்பு வாக்கை சிங்களவர்களுக்கும் வாக்களிக்க கூடாது. ஆக விருப்பு வாக்கு வாக்களிக்க வேண்டுமாக இருந்தால் நாங்கள் ஒரு முஸ்லீம் பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும், அதற்கு முஸ்லிம் தரப்போடு பேச வேண்டும் என்ற ஒரு கதையை இன்று காலை நான் கேள்விப்பட்டேன். அப்படி செய்தால் அது ஆரோக்கியமானது. ஆனால் எந்த விதத்துக்கு முஸ்லீம் கட்சிகள் அதற்கு ஆதரவு கொடுக்கும் என்பது கேள்வி. ஏன்னா தமிழ் தேசிய கட்சிகளே சருகி கொண்டு
ஏன்னா முஸ்லிம் கட்சிகளே பிரிந்து பிரிந்து போய் கிடக்கின்றன. ஒவ்வொருத்தர் 6, 7 வேட்பாளர் 6, 7 பேரை வைத்துக் கொண்டு தடுமாறி கொண்டிருக்கின்றார்கள்.
பிரிவுகளாக இருக்கிறார்கள்.
தமிழர்கள் அங்கால பிரிந்து போயிருக்கிறார்கள்.
அதோடு இப்படியான முயற்சி எடுத்தால் இலங்கை அரசாங்கமே அதற்கு சம்மதிக்காது. ஏதோ ஒரு வகையிலே ஸ்பிளிட் பண்ணக்கூடிய, பிரிவு பிளவுபடுத்தக்கூடியவர்களை மிக இலகுவாக செய்வார்கள். பிரதேசவாதங்களை மதவாதங்களை தூண்டிவிடக்கூடிய வாய்ப்புகள் அங்கே அதிகமாக வரும். ஆகவே அந்த அந்த தமிழ் முஸ்லிம் மக்கள் மலையத்த மக்கள் ஒற்றுமையாக இருந்து ஒருவருக்கு வாக்களிப்பது என்பது அது கனவில் நடக்கக்கூடிய விஷயம் இல்லை. அது வெகுதூரம் நோக்கிய சிந்தனை, ஆகவே சாத்தியப்படக்கூடியது அல்ல.
எப்படியோ பௌத்த பேரினவாதம் கோட்டாபய ராஜபக்ஷவை ஜனாதிபதியாக கொண்டு வந்து சேர்த்தது 69 லட்சம் வாக்குகளோடு. அதைத்தான் இப்ப திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இப்பொழுது அந்த ஒரு நிரூபித்த நெருப்பாக இருப்பதாகவே தெரிகிறது எனக்கு இங்கிருந்து பார்க்கும் பொழுது. உண்மையில என்ன நிலைமை அங்க உள்ள அந்த பேரினவாத சக்திகள் அமுங்கி இருக்கின்றனவா, அல்லது வந்து இந்த தேர்தலிலும் அதுகள் அந்த அந்த சக்திகள் வந்து ஆதிக்கம் செலுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குதா?
உங்களுக்கு பொதுவாக தெரியும், இலங்கையினுடைய அனுபவம் என்பது பேரினவாதம் என்பது ஒரு மாறக்கூடிய கட்டமைப்பு அல்ல. அது அது வரலாற்றிலேயே வருகின்றது. இங்க பாருங்கள், பாட புத்தகங்களிலேயே வரலாற்றை மாற்றி விட்டார்கள். நாங்கள் ஓயல் படித்த பொழுது இருந்த வரலாறு இப்போது இல்லை. இப்போது எல்லாமே பௌத்த சமயம் தான் அங்கே வருகின்றது. வரலாற்று பாடத்திலே பௌத்த சமயம் தான் வருகின்றது. ஆகவே மாணவர்கள் மத்தியில் இருந்து அங்கே அது ஆரம்பித்து விட்டது. ஆகவே இந்த கண்டிய கலாச்சாரத்தை மையமாக கொண்ட இந்த பௌத்த தேசிய கலாச்சாரம் என்பது ஒருபோதும் இணங்கி வந்து ஒரு தீர்வுக்கு அல்லது இது ஒரு பல்லின சமூகம், தமிழரோ முஸ்லீமோ பிரதமராக ஜனாதிபதியாக வர வேண்டும், அவர்களுக்கு அதிகாரங்கள் கொடுக்கப்பட வேண்டும் என்ற உணர்வுக்கு யாரும் வரக்கூடிய வாய்ப்பு இல்லை. இனவாதத்தை தூக்கி கொண்டுதான் பிரச்சாரத்தை போக போகிறார். இப்போது பாருங்கள், ரணில் விக்ரமசிங்கே கூட பல முதலீட்டாளர், தமிழ் முதலீட்டாளர்களை அழைத்தாலும் அனுமதியை கொஞ்சம் தாமதப்படுத்துகின்றார். ஏனென்றால் அது அனுமதி கொடுத்து விட்டால் நிச்சயமாக தேர்தல் பிரச்சாரத்திலே இவர் தமிழருக்கு கொடுத்து விட்டார் என்ற பிரச்சாரம் வரும். ஆகவே அது வாக்கை சரித்து விட்டுரும். அதன் காரணமாக சற்று ஒத்தி வைத்திருக்கின்றார். ஆகவே இந்த நிலைமை மாறும் வரைக்கும் தற்போதைக்கு ஒரு நல்லிணக்கமான சமூகம் வரக்கூடிய வாய்ப்பு இல்லை. பேரினவாதம் என்பது இனவாதத்தை மூலதனமாக்கித்தான் தேர்தலில் வெற்றி பெற்று வருகின்றது. இது வரலாறு. ஆகவே இதை மாற்றுவதற்கு இலகுவான காரியம் இல்லை.
அடுத்த இப்ப சமூக ரீதியாக என்ன சிந்திக்கின்றார்கள்? இப்ப முஸ்லிம்கள் என்ன சிந்திக்கின்றார்கள், இப்ப தமிழர்கள் என்ன சிந்திக்கின்றார்கள், எவ்வாறான ஒரு அரசியல் மாற்றம் வர வேண்டும் என்று நினைக்கின்றார்கள்? ஏனெனில் நீங்க களத்தில் இருக்கிறீர்கள், ஊடகத்துறையில இருக்கின்றீர்கள்.
நான் நினைக்கின்றேன் நாங்கள் பல விஷயத்தை பார்க்கலாம். இந்த இலங்கையுடைய பொறுப்பு கூறல் என்பது மிக மிக அரிது. இப்ப போர்க்காலத்தில் நடந்த குற்றங்கள், இப்ப ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான குற்றங்கள் எதுவுமே இன்னும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதை யார் செய்தார்கள் என்று வெளிப்படையான ஆதாரங்கள் இருந்தும் சர்வதேச தொலைக்காட்சியில் அது வெளிப்பட்டும், அதன் பின்னணிகள் வெளிப்பட்டும், நபர்களுடைய பெயர் குறிப்பிட்டு கூட வெளிப்பட்டிருக்கின்றது ஆதாரங்கள். ஆகவே அப்படி இருந்தும் இதுவரைக்கும் விசாரணை ஆரம்பிக்கப்படவில்லை என்றால் அது பின்னால் அரசியல் சக்தி இருக்கிறது என்பது வெளிப்படை. ஆகவே இந்த மாதிரியான செயற்பாடுகளை வைத்துக்கொண்டு நாங்கள் ஒரு ஆரோக்கியமான அரசியல் முன்னகர்வுக்கு எதிர்பார்க்க முடியாது. இந்த இடத்திலே தமிழர்கள் அல்லது முஸ்லிம்கள், மலைய தமிழர்கள் என்பவர்கள் ஒன்றை யோசித்துக் கொள்ள வேண்டும். காலங்காலமாக பெரும்பான்மை சமூகத்திடமிருந்து ஏமாற்றப்பட்ட விடயங்கள் அல்லது இன்னும் பெற முடியாத விடயங்கள் அல்லது தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கான பொறுப்பு கூறல் இன்மைகள் போன்ற விடயங்கள், இந்த விடயங்கள் எல்லாம் அவதானித்து அதன் அடிப்படையில் எங்களுக்குள் நாங்கள் ஒரு பொதுக்கட்டமைப்பு உருவாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. மலைய தமிழாக இருக்கலாம், வடகிழக்கு வாழ் தமிழாக இருக்கலாம், முஸ்லீம்களாக இருக்கலாம், வடகிழக்கு வெளியே வாழக்கூடிய முஸ்லீம்களாக இருக்கலாம். ஆகவே நாங்கள் எங்களுக்குள் பிளவுபட்டு கொண்டு வேறு வேறு, நீங்கள் முதல் சொன்னது போல முஸ்லீம் கட்சிகளுக்குள்ளே 1000 பிளவுகள் இருக்கின்றன, பிரதேச ரீதியான பிளவுகள் இருக்கின்றன, தமிழ் தேசிய கட்சிகளிலே பிளவுகள் இருக்கின்றன, பிரதேச ரீதியான வேறுபாடுகள் இருக்கின்றன. ஆக இது எல்லாவற்றையும் நாங்கள் விட்டுவிட்டு நாங்கள் ஒரு சமூகமாக, நாங்கள் இலங்கையில் வாழ்கின்ற மரபு வழி சமூகமாக ஒன்றிணைந்து நாங்கள் எங்களுக்குள்ளே ஒரு அரசியல் தீர்மானம் ஒன்று எடுப்போமாக இருந்தால் நிச்சயமாக பேரினவாதம் இறங்கி வர வேண்டிய தேவை இருக்கும். அல்லது ஆட்சிக்கு வருகின்ற சிங்கள ஆட்சியாளர் ஏதோ ஒரு இடத்தை எங்களோடு இறங்கி வந்து பேரம் பேசக்கூடிய சக்தி இருக்கும். ஆனால் இங்கே என்ன நடக்கிறது என்று சொன்னால், ஒவ்வொரு முஸ்லிம் கட்சியிலும் ஒவ்வொரு தமிழ் கட்சியிலும் பேரம் பேசி தங்களுக்குரிய அமைச்சு பொறுப்புகளையும் தங்களுக்குரிய திணைக்கள தலைவர் பொறுப்புகளையும் தங்களது பர்சனல் பெனிஃபிட்ஸ் அதை எடுத்துக்கொண்டு அவர்கள் போகிறார்கள். சமூகமாக சிந்திக்கவில்லை. ஆகவே சமூகமாக சிந்திக்கின்ற ஒரு நிலைமை முஸ்லிம் சமூகத்துக்கும் தமிழ் சமூகத்துக்கும் மலைய தமிழ் சமூகத்துக்கும் வந்துவிட்ட காலம்தான் இது. ஆனால் இதுவரைக்கும் அதற்கான ஆர்வம் அல்லது அதற்கான எழுத்துக்கள் தமிழ் ஊடக பரப்பிலிருந்து கூட இன்னும் வெளிவரவில்லை.
இப்ப வந்து நீங்க நினைக்கிறீங்களா ரணில் விக்ரமசிங்க 51 வீதமான வாக்குகள் எடுப்பார்னு நீங்க நினைக்கிறீங்களா? இப்ப சில பேர் சொல்லுகின்றார்கள் ரணில் விக்ரமசிங்க தேர்தலிலே கலந்து கொள்ளவே மாட்டார் என்று.
இல்லை, அநேகமாக இதிலே உண்மை பொய் எதுன்னு எங்களுக்கு தெரியாது. மெய்ப்பொருள் காண்பது அரிது என்பது இப்போதுதான் இலங்கையிலே சரியாக இருக்கின்றது. இது இந்த விமர்சனம் எல்லாவற்றையும் நான் நினைக்கின்றேன், இலங்கையில் ஒரு சரியான கருத்து கணிப்பு இல்லை, ஒரு சுயாதீனமான கருத்து கணிப்பு இல்லை. வருகின்ற கணிப்பு எல்லாமே அந்தந்த கட்சிக்கு சாதகமாக இருக்கின்றது. நீங்கள் முகநிலை பார்த்தீங்கன்னா அது தெரியும், தங்களுக்கு சாதகமாக இருப்பவர்கள் எழுதுகிறார்கள், அல்லது வாயில் வந்ததை அல்லது என்ன விஷயம் என்றே தெரியாமல் கீழே வந்து சிலர் கருத்து எழுதுகிறார்கள். இதுதான் நிலைமை. இதை வைத்துக்கொண்டு நாங்கள் மதிப்பிட முடியாது. ஆனால் என்னுடைய ஊடக அனுபவத்தின் பிரகாரம் கொழும்பிலிருந்து சிங்கள மற்றும் முஸ்லிம் தமிழ் தரப்போடு பழகுகின்ற அடிப்படையில் நான் சொல்கிற விடயம் என்னவென்றால், ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்கே வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. ஏனென்றால் அந்த வரலாற்றை பார்க்கின்ற பொழுது, இந்த நிலைமை, சமகால பொருளாதார நெருக்கடியை பார்க்கின்ற பொழுது அவர் ஏதோ ஒரு வகையிலே கணிக்கை செய்திருக்கின்றார், மக்களை மூச்சு விட செய்திருக்கின்றார், பாரிய பொருளாதார சிக்கலிருந்து மூச்சு விட செய்திருக்கின்றார். அது சர்வதேசமும் ரணில் விக்ரமசிங்கவுக்காக பக்கத்து நிற்கிற ஒரு தன்மை இருக்கின்றது. சர்வதேசம் ரணிலிடமிருந்து பல வளங்களை வடகிழக்கு மாநிலத்தை எதிர்பார்க்கின்றது.
தென்பகுதியிலும் எதிர்பார்க்கின்றனர். அது வேறு பிரச்சனை. ஆனால் தங்களை மூச்சு விட வைக்கின்றார் என்பதிலே சிங்கள மக்களுக்கு ஒரு விதமான நம்பிக்கை இருக்கின்றது. அதன் காரணமாக குறைந்தபட்ச வாக்கு வித்தியாசத்திலே வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம். சில வழிகளில் பெரும்பான்மை வாக்குகளாகவும் மாறலாம். இதுதான் நிலைமை. ஆனால் சஜித் பிரேமதாசா வெல்ல ஜனாதிபதியாக வர வேண்டுமாக இருந்தால் அவர் இன்னும் பல படிகள் தாண்ட வேண்டிய தேவை இருக்கின்றது. நிச்சயமாக அரசியல் ரீதியாக அணுக வேண்டிய பல முறைமைகள் இருக்கின்றது. அதை அவர் கையாளுவதாக இதுவரைக்கும் நான் அறியவில்லை.
இப்ப பொதுஜன பெரமுன வந்து தனிய ஒரு வேட்பாளரை நியமிக்க பார்க்கிறதா?
அப்படி சில கதைகளை சொல்லுகிறார்கள். என்னை பொறுத்தவரையிலே பொதுஜன பெரமுனக்குள்ளே சிலர் குறிப்பிட்ட சில குழுக்கள் ரணில் விக்ரமசிங்கக்கு எதிராகவும் தங்களுடைய கட்சி பாரம்பரியத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கிலும் செயல்படுகின்றார்கள். ஆனால் அப்படி செயல்பட்டு அவர்கள் வேட்பாளரை நிறுத்தி அங்கே வாக்களை பெறுவது என்பது கடினமான விஷயம். வேண்டுமானால் வாக்களை பிரிக்கலாம், அதான் பிரச்சனை. சஜித்துக்கும் ரணிலுக்கும் இடையே வார வாக்களை பிரிக்கலாம், அதெல்லாம் நடக்க போகின்றது. ஆனால் தனியார் பொது வேட்பாளரை நிறுத்தி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பில்லை ஒன்று. அடுத்த ராஜபக்ச குடும்பத்தை மீறி இந்த குழுக்களால் பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டுமாக இருந்தால் முற்றுமுழுதாக பொதுஜன பெரமுனையிலிருந்து வெளியேறி தனிக்குழுவாக இயங்க மாட்டோம். இப்போ டலஸ் அழகப்பெருமா தலைமையிலான குழு, முன்னாள் அமைச்சர் பிதாசர் பீரிஸ் ஆகியோர் தனிக்குழுவாக இயங்கினார்கள். ஆனால் இப்போ செயலிழந்து போய் காணப்படுகின்றது. ஆகவே அதெல்லாமே சாத்தியமற்ற ஒரு தன்மை தான் எனக்கு படுகின்றது. ஆனால் இறுதி நேரத்தில் எதுவும் நடக்கலாம். ஆனால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனை பொறுத்தவரையில், ராஜபக்ச குடும்பத்தை பொறுத்தவரையில் தங்களுடைய வெற்றி வாய்ப்பை அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. அவர்களுக்கு தெரியும் இது இம்முறை சாத்தியம் இல்லை. ஒதுங்குகிறார்கள். ஆனால் ஏதோ ஒரு வகையிலே ஒதுங்கி ஒதுங்கி ரணிலுக்கு நேரடியாக ஆதரவு இல்லாமல் ஒரு மறைமுகமான செயற்பாட்டோடு ஈடுபடுகின்றார்கள். ரணிலுக்கு எதிரானவர்கள் எதிராக செயல்பட்டால் அதையும் செய்யுங்கள் என்ற மாதிரி விட்டு விடுகிறார்கள். எதுவாக இருந்தால் சஜித் பிரேமதாசா வராவிட்டால் சரி என்பது அவர்களுடைய அடிப்படை கருத்து. இந்த சஜித் வந்தால் சில வழிகளிலே அவர்களுக்கு வேறு சிக்கல்கள் வரக்கூடும். என்றால் அவர்கள் ஒரே பிரதேசத்தை சேர்ந்தவர்கள். சஜித்தும் அம்பாந்தோட்டை சேர்ந்தவர், ராஜபக்ச அம்பாந்தோட்டை சேர்ந்தவர். அவர்களுக்கிடையே சமூக சாதி வேறுபாடுகளும் உண்டு. ஆகவே அது வேறு விதமான மாற்றங்களை கொண்டு வந்து அவர்கள் ஊழல் அதிகார துஷ்பிரயோக குற்றச்சாட்டுகள் அது எடுக்கப்பட்டு சில வழிகளிலே நிரந்தரமாக அரசியலுக்கு மூடுகளாக வரக்கூடிய வாய்ப்பு வரலாம். 82ஆம் ஆண்டு ஸ்ரீமா பண்டாரநாயக்கான குடியுரிமை பறிக்கப்பட்டது ஒரு நிலைமை ராஜபக்ச குடும்பத்துக்கு வரலாம். அப்படி ஒரு அச்சம் இருக்கின்றது. அதன் காரணமாக ரணில் விக்ரமசிங்கே தான் இப்போதைக்கு தெளிவாக தெரிகின்றார். அதேபோல மக்களை பொறுத்தவரையில் ரணில் விக்ரமசிங்கே ஒரு சரியான போக்கு இருக்கின்றது. ஆனால் அது எந்த அளவு தூரம் சாத்தியப்பட போகும்? ஏன்னால் இப்போது ஈரான் இஸ்ரேல் மோதல் வந்துவிட்டது. அது இன்னமும் சூடு பிடிக்கவில்லை, இன்னும் தணிந்து விட்டது. ஆனாலும் அப்படி ஒரு மோதல் வருமாக இருந்தால் ஈரானிடமிருந்து வரக்கூடிய அந்த எரிபொருள் பிரச்சனைகளிலே இது இலங்கையில் தட்டுப்பாடு ஏற்படும். ஆக மீண்டும் ஒரு பொருளாதார நெருக்கடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அப்படி வந்துவிட்டால் ரணில் விக்ரமசிங்கனுடைய செல்வாக்கு சரியக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அல்லது ஜியோ பாலிடிக்ஸ், அந்த புவிசார் அரசியல் போக்கில் ஏதேனும் சடன்லியான மாற்றங்கள், எதிர்பாராத மாற்றங்கள் வந்தாலும் அது ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆபத்தான நிலைமையாகத்தான் இருக்கும். ஆகவே ஒரு கத்தியில் நடந்தது போன்ற ஒரு நிலைமைதான் ரணில் விக்ரமசிங்கனுடைய தற்போதைய நிலைமை. அதை தாண்டி விட்டால் அவருடைய வெற்றி என்பது உறுதியாக இருக்கும்.
இப்ப இலங்கையில முதலாவது ஜனாதிபதி தேர்தல் வருமா அல்லது பொது தேர்தல் வருமா என்ற கேள்வி இருக்கிறது இல்லையா?
நல்ல விஷயம். இதை பற்றி நான் எழுதியிருந்தேன். ஜனாதிபதி தேர்தலாம் முதலில் வர வேண்டும். நான் நினைக்கிறேன் ரணில் விக்ரமசிங்க நான் முன் சொன்னது போல மிக புத்திசாலியானவர்.
அதாவது நாடாளுமன்றத்தை கலைத்து விட்டு ஒரு காபாந்த அரசாங்கத்தை அமைத்துக் கொண்டு பின்னர் ஜனாதிபதி தேர்தல் நடத்துகின்ற ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது. அதே நான் நினைக்கிறேன் அடுத்த வாரம் அதுக்கடுத்த வாரம்
இங்க பாகிஸ்தான் மாதிரி.
பாகிஸ்தான் மாதிரி நிலைமை வரலாம். ஏனென்றால் நாடாளுமன்றத்தை வைத்துக் கொண்டு ஜனாதிபதி தேர்தல் நடத்தினால் இவர்கள் பலமாக இருப்பார்கள், கட்சிகள் பலமாக இருக்கும். நாடாளுமன்றத்தை கலைத்து விட்டால் இவர்கள் நாடாளுமன்ற ஆசனம் இல்லாமல் போய்விடும். ஆகவே தாங்கள் அடுத்த நாடாளுமன்ற தேர்தலிலே வெற்றி பெற வேண்டும் என்றால் ரணிலோடு தான் நிற்க வேண்டிய தேவை ஒன்று வரும். ஆகவே நாடாளுமன்றத்தை கலைத்து விட்டு ஜனாதிபதி தேர்தலை அறிவித்து விட்டால் காபாந்த அரசாங்கத்தோடு ஜனாதிபதி தேர்தல் நடைபெறப் போகின்றது என்றால் அது பெரும் ரணில் விக்ரமசிங்கவுக்காக தான் இருக்கும். ஆகவே அவர் அப்படி யோசிக்கின்றார், அதற்கான சட்ட ஆலோசனைகளை பெற்றிருக்கின்றார் என்றால் நான் என்னுடைய 10 எழுத்திலே முன்னர் எழுதியிருந்தேன், 2 மாதங்களும் எழுதியிருந்தேன். அந்த 2 மாதங்களுக்கு முன்னர் எழுதப்பட்ட அந்த விடயம் தற்போது சரிவரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அப்படி எல்லாமே இருக்கின்றது. சில வழிகளில் நாடாளுமன்றத்தை வைத்துக் கொண்டும் அவர் ஜனாதிபதி தேர்தலுக்கு போகலாம். எப்படியாக இருந்தாலும் தான் இலகுவாக வெற்றி பெறக்கூடிய என்று அவருக்கு தெரியும். தன்னுடைய வெற்றி என்பது இப்போது கத்தியில் நடந்தது போன்ற நிலைமையில் தான் இருக்கின்றது. ஆகவே தவறினால் வெட்டுத்தான். ஆகவே அதை தெரிந்து கொண்டு அந்த வெட்டு விழாமல் கத்தியில் நடந்து போய் சேருவதற்கான ஒரு உத்தியை கையாளுகின்ற ஒரு பல வழிகளில் இந்த ஒரு வழி, அதாவது நாடாளுமன்றத்தை கலைத்து விட்டு காவாந்த அரசாங்கம் ஒன்றை அமைத்துக் கொண்டு, அதாவது இடைக்கால அரசாங்கம் ஒன்றை அமைத்துக் கொண்டு அதன் மூலமாக ஜனாதிபதி தேர்தல் நடத்தினால் தான் பாதுகாக்கப்படலாம், வெற்றி உறுதியாகலாம் என்ற ஒரு நோக்கோடு அவர் செயற்படலாம். ஆகவே அந்த வியூகங்கள் பலவாக வகுக்கப்படுகின்றன. ஆனால் இதற்கு எதிரான வியூகங்களை சஜித் வகுக்கிறாரா என்றால் அது சீரும் இல்லாமல் தான் இருக்கிறது.
முக்கியமான விஷயம் நிக்சன் என்னன்னா, அனுரா திசநாயக்காவினுடைய கனடா பயணம், மற்றது இந்திய பயணம், இலங்கையில ஊடாட்டங்கள், இது ஏதாவது பிரயோசனத்தை கொடுக்கும் என்று நீங்க நினைக்கிறீர்களா?
இல்லை, அது இது அனுராவுடைய வெளிநாட்டு பயணம் என்பது ஜேவிபியினுடைய தனிப்பட்ட வளர்ச்சி, அதை மாற்றுக்கிறது இல்லை. ஜேவிபிக்கு இப்போ செல்வாக்கு அதிகரித்திருக்கின்றது என்பது உண்மை. அதோடு ஜேவிபி, ஐக்கிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி போன்று இந்த முதலாளித்துவ போக்குகளையும் இந்த சர்வதேச அணுகுமுறைகளையும் சேர்ந்து போக வேண்டும் என்ற தன்மையோடு வந்து விட்டார்கள், பழகிவிட்டார்கள். இப்ப முற்று முழுதாக தூய மார்க்சிசவாதம், தூய சோசியலிசவாதத்தை பேசிக்கொண்டு ஆட்சிக்கு வர முடியாது. அதுவும் இலங்கை, கியூபா போன்ற அல்ல இலங்கை. சில கம்யூனிஸ்ட் நாடு, சீனா, சில கம்யூனிஸ்ட் நாடுகள் இருக்கின்றன.
இங்க லண்டன்லயே, யூகேலயே முடியாது.
சீனாவுக்கு
இப்ப ஜெரமி கோபின் எவ்வளவு நல்ல மனிதர், அப்ப அவரால அவர் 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 தலைவரா இருந்தும் கூட அவரால வர முடியாம இருந்தது.
முடியாது முடியாது. அப்படி உதாரணங்கள் இருக்கின்ற பொழுது ஜேவிபி தன்னை மாற்றிக்கொண்டு விட்டது என்று சொல்ல முடியும். கிட்டத்தட்ட ஒரு முதலாளித்துவ போக்குக்கு வந்து விட்டார்கள். மார்க்சிய கொள்கை, சோசியலிச கொள்கை சொன்னாலும் ஒரு முதலாளித்துவ, ஏற்கனவே ஜேவிபி முதலாளித்துவ போக்குத்தான், சும்மா பேச்சுக்கு தான் அப்படி சொன்னாங்க. ஆனால் முதலாளித்துவ போக்கு வந்தாலும் இனவாதத்தை கைவிட்டிருக்கிறார்கள். இப்போ தமிழ் முஸ்லீம் தமிழ் மக்களுடைய வெளியே தீர்வு என்றால் இல்லை. அது 13ஆம் திருத்தச் சட்டத்தை பற்றி பேசினால் கூட அது ஆபத்து என்று சொல்கின்ற நிலைமை. வேணுமானால் நிர்வாக ரீதியாக அதிகாரத்தை பரவலாக்கலாம் என்று சொல்கின்றார்.
வடகிழக்கில் சிங்கள குடியேற்றம் பௌத்தமயமாக்கலை பற்றிலாம் வாயை திறக்கிறார்கள். ஆகவே ஐக்கிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி எப்படி ஆட்சிக்கு வந்து நடத்தியதோ அதே போன்று ஒரு பாணியை ஜேவிபியும் பின்பற்றி இருக்கிறது என்பது ஒன்று. இரண்டாவது, சர்வதேசத்தோடு இணைந்து போகக்கூடிய ஒரு அளவுக்கு வளர்ந்திருக்கிறார்கள். ஆனால் அதற்காக சர்வதேசம் இவர்களை நம்பி இவர்கள் ஆட்சியை கொண்டு வரும் வேலையிலே ஒருபோதும் விடக்கூடாது என்றால் பின் வரலாறு என்பது ஆபத்தானது. அந்த வரலாற்றிலிருந்து வந்தவர்கள் தங்களை மாற்றிக்கொண்டாலும் மீண்டும் அந்த வரலாற்றை நோக்கி போகலாம் என்றால் ஆட்சி அதிகாரம் கையில் கிடைத்து விட்டால் நிச்சயமாக அந்த வரலாற்றை நோக்கி போகலாம். இது சர்வதேசத்துக்கு படிப்பினை இருக்கின்றது. பல நாடுகளில் அப்படி அனுபவமாக கண்டிருக்கிறார்கள். அதை அடிப்படையாக வைத்து பார்க்கின்ற பொழுது ஜேவிபிக்கான ஆதரவு என்பது ஈவன் இந்தியா கூட ஜேவிபியை விரும்புவதற்கு வாய்ப்பு இல்லை. ஒரு உறவை பேணுகிறார்கள், ஒரு கட்சியாக உறவை பேணுகிறார்கள். அந்த வளர்ச்சியிலே அங்கே உண்மை இருக்கின்றது. ஓரளவுக்கு செல்வாக்கு அதிகரித்திருக்கின்றது, இளைஞர்களுடைய செல்வாக்கு அதிகரித்திருக்கிறது. ஆனால் அது ஆட்சி அதிகாரத்துக்கு உரியது அல்ல. வேண்டுமானால் நாடாளுமன்றத்திலே அவருடைய ஆசனங்களை ஒரு 15ஆக ஒரு 20ஆக உயர்த்துவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. எதிர்காலத்திலே ஆட்சி அமைக்கும் ஒரு அரசாங்கத்துக்கு ஆதரவு வழங்கி பங்களிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, வரலாம். ஆனால் ஜனாதிபதியாக அது முழுமையான ஆட்சியை பெறக்கூடிய அளவுக்கு ஜேவிபிக்கு இன்னமும் செல்வாக்கு இல்லை என்பதுதான் இங்கே தெரிகின்ற உண்மை.
இலங்கையினுடைய கேந்திர முக்கியத்துவம் தொடர்பாக கொஞ்சம் சொல்லிவிட்டு நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம். இப்ப இலங்கைக்கு வந்து இந்தியாவினுடைய முக்கியத்துவம், சைனாவுடைய முக்கியத்துவம், அமெரிக்காவினுடைய முக்கியத்துவம். இப்ப இந்த உலக அரசியல் ஒழுங்குக்குள்ள இந்த மூண்டையும் வெட்டி விட்டுட்டு இலங்கையால தனித்து ஓட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இப்ப இந்த தேர்தலையும் இது ஆதிக்கம் செலுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்ப யாருடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கு?
அநேகமாக உங்களுக்கு தெரியும், இலங்கை மிக நுட்பமாக கையாளுகின்ற நாடு என்று சொன்னால் ரணில் விக்ரமசிங்கத்தை நான் சொல்லுவேன்.
உங்களோட அனுபவம் இருக்கு.
கோட்டபாய ராஜபக்ச கூட வெளிப்படையாக உணர்ந்து கொண்ட ஒரு மனிதன் ரணில் விக்ரமசிங்க நுட்பமாக கையாளக்கூடியவர் என்று. சஜித் பிரேமதாசாவை வந்து பிரதமராக ஏற்றுக்கலாம் என்று கேட்டுக்கலாம். ஆனால் ரணில் விக்ரமசிங்க தான் 100% நம்பினவர். ஆகவே இப்போது இருக்கக்கூடிய நீங்க கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கக்கூடியவர் அவர். அமெரிக்காவை எப்படி கையாளலாம், சீனாவை எப்படி கையாளலாம், இந்தியாவை எப்படி கையாள, இந்த மூன்று போட்டி நாடுகள் இந்த இந்தோ பசிபிக் பிராந்தியத்திலே இந்த மூன்று நாடுகளும் போட்டியாக இருக்கின்றன. இந்த மூன்று நாடுகளையும் சமாந்தரமாக கையாளக்கூடிய அளவுக்கு ஆற்றல் படைத்தவர் ரணில் விக்ரமசிங்கே. அவர் நரியர் என்று நாங்கள் சொல்லுகின்றோம், சிங்கள தரப்பு சொல்லுகின்றது. முன்னர் அண்டன் மானசிங்கன் நரி என்று சொன்ன பொழுது, நரி என்று சொன்ன பொழுது சிங்கள கட்சிகளை எதிர்கட்சிகள் கூட அண்டன் மானசிங்கத்தை ஏசி இருந்தார்கள்.
அரசியல் அரசியல் நரி,
இன்றைக்கு அவர்களே நாடாளுமன்றத்தில் ரணில் விக்ரமசிங்கே நரி என்று சொல்லுகின்றார்கள். அவர்களுக்கு அப்படி இருக்கலாம். அது உண்மையில் அது ஒரு வகையான ஒரு அரசியல் தந்திரோபாயம்.
அரசியல் தந்திரம். ஏன்
என்னை பொறுத்தவரையில் அவர் ஒரு ரணில் விக்ரமசிங்க ராஜதந்திரி என்பது அரசியல்வாதி என்பதை விட அவர் ஒரு நல்ல ராஜதந்திரி, சிங்கள மக்களுக்கான, தமிழ் மக்களுக்கான அல்ல, சிங்கள மக்களுக்கான சிறந்த ராஜதந்திரி. இதை சிங்கள மக்கள் புரிந்து கொள்ளவில்லை. இதை புரிந்து கொண்டிருந்தால் 2005ஆம் ஆண்டே ரணில் விக்ரமசிங்கவுக்கு பெரும்பான்மையாக சிங்கள மக்கள் வாக்களித்திருக்கலாம்.
சிங்கள மக்கள் என்ன நினைக்கிறார்கள்? ரணில் விக்ரமசிங்க தமிழருக்கு சாதகமானவர், முஸ்லிம்களுக்கு சாதகமானவர். அப்படி அல்ல, அவர்தான் சிங்கள பௌத்த தேசியத்தை காக்கக்கூடிய சிறந்த ராஜதந்திரி என்பது எங்களுடைய பார்வை. இது சிங்களவர்களே சிலருக்குத்தான் விளங்குகின்றது. அப்படி பார்க்கின்ற பொழுது அவர் சீனாவையும் கையாளக்கூடியவர். இப்போது பாருங்கள், இலங்கை துறைமுகம் எப்படி இருக்கின்றது என்று சீனாவுக்கும் பங்களிப்பு இருக்கின்றது, இந்தியாவுக்கும் இருக்கின்றது, அமெரிக்காவுக்கும் இருக்கின்றது.
இந்தியாவுக்கும் பங்களிப்பு இருக்கு.
திருவண்ணாமலை பாருங்கள், வடக்கு மாநிலத்தை பாருங்கள் எப்படி கொடுக்கிறார் என்று, அம்மாத்தோடைய பாருங்கள் எப்படி சீனா கொடுத்தார் என்று. ஆகவே அவர் கையாளுகின்றார், நுட்பமாக கையாள். இது இந்தியாவுக்கு தெரியும். இதன் காரணமாகத்தான் ரணில் விக்ரமசிங்க மீண்டும் ஜனாதிபதியாக வரக்கூடாது என்பதிலே இந்தியா கவனமாக இருந்தது, அமெரிக்காவும் கவனமாக இருந்தது. 2022ஆம் ஆண்டு ஜூன் மாதம் டலஸ் அழகப்பெருமாவுக்கும் பல அழகப்பெருமாவுக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் நாடாளுமன்றத்தில் வாக்களிப்பு இடம்பெற்ற பொழுது, யார் ஜனாதிபதியின் வாக்களிப்பு இடம்பெற்ற பொழுது, அந்த தருணங்களிலே ரணில் விக்ரமசிங்கவை இந்தியாவும் அமெரிக்காவும் விரும்பி இருக்கவில்லை. இது உண்மை. விமல் வீரவன்ச May 9 என்ற புக்கிலே எழுதியிருக்கின்றார். அதை இந்திய தூரங்களும் அமெரிக்க தூரம் மறுத்திருக்கலாம், ஆனால் அது உண்மை. எங்களுடைய பத்திரத்திலே கூட நாங்கள் அதை சொல்லி இருந்தோம். ஆகவே புத்திசாலி ஜனாதிபதியாக இருப்பதை இந்தியா அமெரிக்கா விரும்பாது. ராஜபக்ச போன்று அல்லது இன்னொருவர் போன்று ஜனாதிபதியாக வருவதை விரும்புவார்கள். இல்லை, அவர்களை கையாளலாம் தேசியவாதிகள். ஆனால் ஒரு சர்வதேச நிலைமையை புரிந்து கொண்ட ஒருவர் தங்களுக்கு ஆபத்தானவர் என்ற ஒரு கருத்து இந்த நாடுகளுக்கு இருக்கின்றது. ஆகவே மிக புத்திசாலியாக கையாளக்கூடியவர் ரணில் விக்ரமசிங்கே இங்கே இருப்பதன் காரணமாக அமெரிக்கா இந்தியா போன்ற நாடுகளை கையாளக்கூடியவர் நிச்சயமாக இந்தியாவோ அமெரிக்காவோ சீனாவோ தான் நேர்த்த வாட்டி இலங்கையிலே ஆள் வைக்கவும் முடியாது. ரணில் அவ்வளவுக்கு இலகுவானவர் அல்ல. அதே நேரம் தமிழ் மக்களுடைய பிரச்சனை என்பது முற்றுமுழுதாக சர்வதேசத்திலிருந்து விடுபட்டு இது இலங்கையின் உள்ளக விவகாரமாக கூட இல்லாமல் போகக்கூடிய ஆபத்து வரலாமே என்றால் ரணில் விக்ரமசிங்கே அதை நாசுக்காக கையாளக்கூடியவர். தமிழ் தேசிய கட்சியிலே நன்றாக கையாளுவார். ஆகவே இனிமேல் இந்த பிரச்சனை என்ற ஒன்றே இல்லை என்ற அளவுக்கு கொண்டு வந்து விடுவார். உங்களுக்கு தெரியும், 2015ஆம் ஆண்டு ஆட்சி பிரதமராக வந்தார் மைத்ரிபால ஜனாதிபதியாக பிரதமராக வந்தார். அவருடைய ஆட்சியில் தான் வடகிழக்கு மாநிலத்திலே தொல்பொருள் திணைக்களம், வனலாக திணைக்களம், காணி அபிவிருத்தி திணைக்களம் எல்லாம் போய் சட்ட ரீதியாக காணிகளை பெற்றுக் கொண்டு வந்தன. முன்னர் இராணுவத்தை வைத்து அபகரித்தது, பின்னர் சட்ட ரீதியாக மாற்றிவிட்டது ரணில் விக்ரமசிங்கே தான். அவர் அப்படிப்பட்ட நுட்பமானவர் மீண்டும் ஜனாதிபதியாக வந்தால் தமிழ் மக்களுடைய பிரச்சனை என்பது முற்றாகவே இல்லாமல் போகக்கூடிய நிலைமை வரக்கூடிய ஆபத்துக்கள் உண்டு. ஆகவே இவற்றை எல்லாம் அறிந்து கையாளக்கூடிய அளவுக்கு தமிழ் தரப்பு சரியா இருக்கிறதா எனக்கு தெரியவில்லை. ஆனால் புவிசார் நிலைமைகளை நீங்கள் கேட்டுக்களிக்க வருகின்றேன். புவிசார் நிலைமைகளிலே இலங்கையை தக்க வைக்க அளவுக்கு அவரால் முடியும். ஆனால் சிறிய நாடு, பொருளாதார நெருக்கடியை சந்திக்கின்ற ஒரு நாடு, சில வேளைகளிலே வல்லரசு நாடுகளினால் இலங்கைக்கான பொருளாதார நெருக்கடியை வேண்டுமென்று ஏற்படுத்தவும் முடியும். அப்படியெல்லாம் வில்லங்கமாக பொருளாதார நெருக்கடியில் ஏற்படுத்தினால் ரணிலால் எதுவும் செய்ய முடியாது. ஆகவே ஏதோ ஒரு நாட்டுக்கு விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போக வேண்டிய நிலைமை ஒன்று வரலாம். எப்படியாகிலும் இலங்கை என்பது இப்போது இனிவரும் காலங்களிலும் சரி சர்வதேச நாடுகளின் போட்டி களமாகத்தான் இது இருக்க போகின்றது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
நிறைவாக பெப்ரல் அமைப்பினுடைய தாக்கம், அதனுடைய கருத்துக்கள் இலங்கையில் எடுபடுகின்றதா? அது பிரயோசனமானதா?
பொதுவாக எந்த ஒரு தேர்தல் கண்காணிப்பு குழுக்களுடைய அறிக்கைகளும் செய்தியாக வெளியிடுவார்கள், ஆனால் அது நம்பகத்தன்மை இல்லை.
கருத்து கணிப்பு செய்கின்ற முறைகள் சில சுயாதீனமாக இருந்தாலும் அந்த சிஸ்டம், அந்த ஃபாரின், அந்த வெளிநாடுகளிலே பின்பற்றப்படுகின்ற சிஸ்டம் இங்கே இல்லை, செய்ய முடியாது. ஏன்னால் மக்களே ஊழல், மோசடி, அதிக துஷ்பிரயோகம் என்பது அரசியலில் இருந்தாலும் சாதாரண மக்கள் மத்தியிலும் இப்படியான இந்த முறையற்ற கேடுகள், முறையற்ற நடத்தைகள் இருக்கின்றன. ஆகவே இப்படியான ஒரு பழக்க வழக்கங்கள் குறைந்திருக்கக்கூடிய சமூகத்திலே இந்த இலங்கையிலே படித்திருக்கக்கூடிய அல்லது பழக்க வழக்கம் தெரிந்த அல்லது நல்ல பண்புள்ள சமூகம் இருக்கின்றது. அந்த சமூகங்கள்லாம் என்ன செய்கின்றன, இப்படியான கருத்து கணிப்பின் போது விலகிக் கொள்கின்றன. இந்த நல்ல சமூகம், நல்லவர்கள், படித்தவர்கள் அல்லது தெரிந்தவர்கள், கல்வியறிவு இல்லாவிட்டாலும் ஒரு மனித சமூகமாக பழகக்கூடிய பண்புள்ள எல்லா மக்களுமே ஒதுங்கிக் கொள்கிறார்கள் இந்த கருத்து கணிப்பில் இருந்து. ஏன் நமக்கு பிரச்சனை, ஏன் எங்களுக்கு வில்லங்கம், யாரோ ஒரு தெரியாது என்று விட்டு ஒதுங்குகிறார்கள். ஆனால் இந்த கட்சி சார்ந்து அரசியல் சார்ந்து இருக்கின்றவர்களாம் இங்கே அந்த கருத்து கணிப்புக்கு போகிறார்கள். அவர்கள் தங்கள் பக்கம் சார்ந்து கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். ஆகவே அது ஒரு நீதியான கருத்தாக அதை பார்க்க முடியாது. நல்ல பண்புள்ள மக்கள் இப்போது தேர்தலை ஒதுங்கி கொண்டு போகிறார்கள். அநேகமாக நான் நினைக்கிறேன் இந்த முறை சில வேளைகளிலே வாக்களிப்பு வீதம் குறையக்கூடிய வாய்ப்பும் வரலாம். என்றால் நல்ல பண்புள்ள மக்கள் ஒதுங்கி ஒதுங்கி போகின்ற நிலைமை. சில வேளைகளிலே நல்ல பண்புள்ள மக்கள் மேல் எழும்பி வந்து இன்னாருக்குத்தான் வாக்களிக்க வேண்டும் என்று நினைத்தால் மாற்றமும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எப்படியாக இப்போது அனைத்து மக்களுக்குமான உணர்வுகளை ஊட்டி விட்டிருக்கிற ஒரு நிலைமை தற்போது காணப்படுகின்றது.
மிக நன்றி நிக்சன். இலங்கை அரசியல் நிலவரங்கள் தொடர்பாக தெளிவாக விளங்கப்படுத்தினீர்கள். நன்றி உங்களுக்கு, வணக்கம். மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம்.
நன்றி. நீண்ட கால இடைவெளிக்கு பின்னர் நேர்காணல் அதற்காக நன்றி. நன்றி நேயர்களே.
நன்றி.
நன்றி. சரியா?